தாஸ் தலைமையில் பாமக மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் தற்பொழுது நடைபெற இருக்கிறது. தொடர்பான மேலும் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் தன்ராஜ் இணைப்பில் இருக்கிறார். தன்ராஜ், வணக்கம். தற்பொழுது ராமதாஸ் தலைமையில் பாமக மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் விழுப்புரத்தில் நடைபெறுகிறது. யார் யாரெல்லாம் இந்த கூட்டத்தில் பங்கேற்கின்றனர்? குறிப்பாக பாமக அலுவலக முகவரி மாற்றம் தொடர்பான ஒரு விவகாரம் சர்ச்சையான நிலையில் அது தொடர்பாக இந்த கூட்டத்தில் என்னென்ன முடிவுகள் எடுக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படலாம்?
ஆ, நிச்சயமாக சலோமி, அதாவது விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் அருகே உள்ள தைலாபுரத்தில் ராமதாஸ் பாமக நிறுவனர் ராமதாஸ் தலைமையில் வந்து பாமக மாவட்ட நிர்வாகிகள் மாநில நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டமானது தற்போது தொடங்கி நடைபெற்று வருகிறது. இந்த கூட்டத்தில் பார்த்தீங்கன்னா அந்த கௌரவ தலைவர் ஜி கே மணி, கட்சியின் பொதுச் செயலாளர் முரளி சங்கர், பொருளாளர் சையத் மன்சூர் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர் அருள், கரூர் பாஸ்கரன், மாவட்ட செயலாளர்கள் மற்றும் பல்வேறு மாவட்ட தலைவர்கள் வந்து தற்போது கலந்து கொண்டுள்ளனர். கிட்டத்தட்ட நூற்றுக்கும் மேற்பட்ட மாநில நிர்வாகிகள் மற்றும் மாவட்ட தலைவர்கள், மாவட்ட செயலாளர்கள் வந்து இந்த கூட்டத்தில் பங்கேற்றுள்ளனர். இந்த கூட்டத்தில் வந்து ஏற்கனவே கட்சியில் இருந்து அன்புமணி நீக்கி ராமதாஸ் உத்தரவிட்டிருந்த நிலையில் தேர்தல் ஆணையம் ராம் அன்புமணி ராமதாஸை அங்கீகரித்து அவரது அலுவலகத்திற்கு வந்து பாமக தலைமை என வந்து அந்த கடிதம் வந்து அனுப்பியிருந்தது. இந்த விவகாரம் தொடர்பாக இந்த கூட்டத்தில் வந்து ஆலோசிக்கப்படும் என தெரிகிறது. மேலும் அன்புமணி நீக்கியதற்கு அடுத்த கட்ட கட்சியின் அடுத்த கட்ட நடவடிக்கைகள், சட்டமன்ற தேர்தல் குறித்த அடுத்த கட்ட நடவடிக்கைகள் குறித்தும் இந்த ஆலோசனை கூட்டத்தில் வந்து ஆலோசிக்கலாம் என தெரிவிக்கப்படுகிறது. மேலும் சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் மூன்று மா மாத கிட்டத்தட்ட ஒரு மூன்று நான்கு மாதங்கள் மட்டுமே உள்ள நிலையில் அதற்கான கூட்டணி அமைப்பது குறித்த பல்வேறு ஆலோசனைகள் வந்து இந்த கூட்டத்தில் இடம்பெற உள்ளன. மேலும் கட்சி நிர்வாகிகள், அதாவது பல்வேறு மாவட்டங்களில் வந்து இரண்டு பிரிவுகளால் உள்ள கட்சி நிர்வாகிகள் வந்து இது பாமகவில் வந்து குழப்பத்தை ஏற்படுத்தியுள்ள நிலையில் அதற்றை அவற்றை சரி செய்வதற்கான நடவடிக்கைகளும் இந்த ஆலோசனை கூட்டத்தில் நடைபெறும் எனவும் தெரிகிறது. மேலும் இன்றைய கூட்டம் முடிவடைந்த நிலையில் நாளைய தினம் வன்னியர் சங்க தலைமையிலான அந்த கூட்டம் நடைபெறுகிறது. வன்னியர் சங்க நிர்வாகிகள் மற்றும் அந்த வன்னியர் சங்கத்தை சேர்ந்த மாவட்ட தலைவர்கள், மாநில தலைவர்கள், மாநில நிர்வாகிகள் கூட்டமானது நாளை நடைபெறுகிறது. இந்த கூட்டம் நிறைவடைந்த பிறகு அந்த கௌரவ தலைவர் ஜி கே மணி இந்த கூட்டம் தொடர்பான என்னென்ன முடிவுகள் எடுக்கப்பட்டது என்பது குறித்து பின்னர் தெரிய வரும் என தெரிகிறது.
தங்களின் முழு விவரங்களுக்கு நன்றி தன்ராஜ்.